ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு என்ன? எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. ஏனென்றால் சனி பகவான் கிட்டத்தட்ட 5.5 மாதங்கள் 2/7/2025 முதல் 17/11/2025 வரை கிட்டத்தட்ட 5.5 மாதங்கள் உங்களை எல்லாம் பாடாப்படுத்தியிருக்கிறார். வக்ரம், ராகுவோடு இணைந்த வக்ரம், கலகக்காரன், கலகக்காரன், கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளுக்குரியவன், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குரியவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் சனி பகவான் வக்ரமாக இருந்து. அப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், சோதனைகள் இந்த 5.5 மாதத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக போகின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தியால். சனி பகவானுக்கு தன் வக்ர காலத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. தடைப்பட்ட உத்தியோக உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சனி வக்ரத்தால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய மந்த நிலை, மிகப்பெரிய மோசமான நிலை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் இந்த நிவர்த்தி சனி நிவர்த்தியா வக்ர நிவர்த்தியால் விறுவிறுப்பாக போகின்றது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சனி நிவர்த்தியால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சனி வக்ர நிவர்த்தியால் தடைப்பட்ட அரசு உத்தியோகம், தடைப்பட்ட அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியால் வீடு கட்டக்கூடிய லோன் தடைபட்டிருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வீடு வாங்குவார்கள். அதே நேரம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அத்தனையும் நிவர்த்தி அடையும். அத்தனை நிவர்த்தி அடையும்.
தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான் சனி வக்ர நிவர்த்தியாகி. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், அப்பா பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சுமூகமாக நல்லபடியாக மன மாற்றத்துடன் ஏற்பட போகின்றது. ஆக என்னென்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தீரப்போகின்றது, என்னென்ன பிரச்சனைகளை வேதனைப்பட்டீர்கள் அப்படின்றத இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகின்றது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்குமே சனி வக்ர நிவர்த்தி பலன்களை அற்புதமாக பார்ப்போம். புரிஞ்சுங்களா? ஆக இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் கும்பராசினியர்களை உங்களுக்கான உங்கள் ராசிநாதன் வக்ர நிவர்த்திக்குரிய பலன்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி, அதே நேரத்தில் 12ஆம் இடத்தினுடைய அதிபதி. ஆக உங்களுடைய லட்சியங்கள், கனவுகள் நனவாகுமா என்ன எத்தனையோ பிரச்சனைகள், எப்ப பாருங்க விரைய செலவு தாங்க. எப்ப பாரு விரைய செலவுகள், விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும். அதாவது அங்கே போய் செலவு பண்ணணும், இங்கே போய் செலவு பண்ணணும், அவனுக்கு செலவு பண்ணணும், இவனுக்கு செலவு பண்ணணும், அலைச்சல், வீண் அலைச்சல். ஏன்னா இந்த வக்ர நிவர்த்தினால படாத பாடுபட்டார் மனுஷன் நிம்மதியா இருக்க முடியாது. உங்க ராசியிலிருந்து அவர் எங்க பார்க்கிறாரு? உங்க முன்னேற்ற தடையை பார்க்கிறார். நிறைய உறவுகள்ல பிரச்சனை ஏற்படுத்தி உங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுக்கிறார். ஏன்னா உங்களை பொறுத்த உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்பட்டு அதை உடனே அட்டாக் பண்றது உங்களை அட்டாக் பண்ணும். ஏ அவரை கூப்பிடியா, அவரை கூப்பிட்டா தான் சரியா வரும், இந்த பிரச்சனைக்கு அவர் தான் சரியா வரணும், அவர் இல்லாம நடக்காதுன்னு சொல்லி உங்களை இழுத்துருவாங்க. அது உலகத்துல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, தொழில் வருமானம் முன்னேற்ற தடைகள் அப்படியே பூரா ஸ்தம்பிச்சு போச்சு, தொழில ஸ்தம்பிச்சு போச்சு. வக்கரம் பற்ற நேரம் எங்க பாக்குது? தசம தொழில் சாணத்தை பாக்குது. தொழில் ஸ்தம்பிச்சு போச்சு, வருமானம் தொழில் நல்லா ஓடதான் வருமானம் வரும். குரு நல்லா இருக்காரு, அதை எடுத்து சனி பகவான் அவர் வக்ரமாயி இந்த கடுமையான பாதிப்பு உருவாக்கிறார். இப்ப இந்த 5.5 மாதங்கள் சனி வக்ரமாகி தொழில் அப்படி ஸ்தம்பிச்சு போச்சு, வருமானம் இல்லை, முன்னேற்றம் இல்லை. போய் ஒருத்தர் போய் ஒரு காரியம் பார்த்தா அந்த காரியம் சக்சஸ் ஆக முடியல. வீண் செலவுகள், வீண் செலவுகள், தேவையில்லாத செலவுகள், செலவுக்கு மேல செலவு.
பொருளாதார பிரச்சனைகள், சேமிப்புக்கு அரையது, வருமானம் இல்லை. சிலருக்கு கடனுக்கு மேல கடன். இன்னும் 12ஆம் அதிபதி இல்லையா, கடனால் ஆக்கி விட்டுருவார். 12ஆம் அதிபதி வந்து தேவையில்லாத செலவுக்கு வந்த காசு பூரா ஒண்ணுமில்ல வாங்கி விட்டு போறார். வந்த காசு ஒன்றும் வர காசு வர்றதே சிரமம், வந்த காசு ஒண்ணுமில்ல வாங்கி விட்டு போறார். முன்னேற்ற குறைவு, உறவுகளால் நன்மை இல்லை, உறவுகளால் பிரச்சனைகள். ஆனால் உறவுகள் மதிக்கிறாங்க, ஆனால் பிரச்சனை தான் உங்களுக்கு. ஏன்னா அந்த கெத்தை விடாமல் அந்த காரியத்தை பண்ணிடுவீங்க. தலைமை தாங்க ஒரு பொறுப்புக்குரியவங்க இல்லையா நீங்கள். எங்கே போனாலும் உங்களை தலைமை தாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனாலேயே நிறைய செலவாயிரும். அந்த கெத்தை விடாமல் செலவு பண்ணித்தான் ஆகணும். ஆக எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. எங்கே போனாலும் உங்க ஒரு மதிப்பு மரியாதையோடு இருக்கும்போது அந்த கெத்தை விடாமல் அதுக்கு செலவு பண்ணித்தான் ஆக வேண்டியிருக்கு. ஆக தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வருமான தொழில் முடக்கங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது. வக்கர நிவர்த்தியால் எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி அடையுது. அதே நேரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் ரொம்ப பேர் கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனை சந்திச்சு, கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனை, சில பேருக்கு பிரிவு ஏற்பட்டிருக்கும். அந்த பிரிவு ஏற்பட்டிருந்தாலும் திரும்ப சுமூகமாக ரெண்டு பேரும் சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி விட்டுருவார். சனி வக்கர நிவர்த்தி அடையுது. கணவன் மனைவி பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும். திருமணம் தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக முடியும். வருமானம் அதிகப்படியாக வரும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். சொத்துக்கள் முடியும். சனி எந்தெந்த இடத்தெல்லாம் வக்ரமா நிவர்த்தி அடையிறவரோ, வக்ரமா எந்தெந்த இடத்த பார்த்தோ அந்த நிவர்த்தி அடையுமோ அந்தந்த காரியம் வெற்றி அடையும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒரு பொருளாதார முன்னேற்றம், முயற்சிகள், தொழிலுக்கான முயற்சிகள், ஒரு உயர்வுக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வக்ர நிவர்த்தி, வக்ர நிவர்த்தி அனைத்தும் வெற்றி பெறும். உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும். புதிய பதவி உங்களை தேடி வரும். அதை கையை விட்டு, அதாவது உங்களை விட்டு விலகின பதவி பூரா உங்களை சேர்ந்து வந்துடும், உங்களை தேடி வந்துடும். உங்களை விட்டு என்னென்ன பிரச்சனைகள் விலகி போச்சோ, நல்ல யோகங்கள் எதெல்லாம் விலகி போச்சோ பிரச்சனையால், அதெல்லாம் திரும்ப உங்களுக்கு வந்துடும். ஏய் அவர் சரியில்லையே, அவர் தான் கரெக்டான ஆள் அப்படி உங்களை தேடி இப்போ அந்த பொறுப்பு கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு போயிடும். ஆக கும்பராசி நேயர்களே, இந்த சனி வக்ர நிவர்த்தியால் செய்கின்ற வியாபார தொழில் நல்ல முன்னுக்கு வரும். உங்கள் குடும்பம் முன்னுக்கு வரும். கணவன் பிரச்சனைகள் தீரும். நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். சொத்து சுகங்கள் முன்னேறக்கூடிய நிலை ஏற்படும். சொத்து பிரச்சனைகள் முடியும். உத்தியோகம் பார்க்கிற உத்தியோக உயர்வு ஏற்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம் சிறப்பாக அமையும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் அடையும்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பொது பலன். கும்பராசினர்களே, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. அதாவது ஜோதிடர் நல்லா இங்கே ஒன்றே ஒன்று தான் சொல்ல போகிறேன். ஜாதகம் பார்க்குறீங்க, நிறைய இடத்துல பார்த்துட்டேங்க, ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ என்ன சொல்கிறாங்க, நடக்க மாட்டேங்குது. ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிட சாஸ்திரம் பொய்ப்பதில்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜோதிடர் பொய்க்கலாம், நான் சொன்னது கூட நடக்காம போகலாம். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன்னா உங்க தலையெழுத்து யார் எழுதியிருக்கா? பிரம்மன் எழுதியிருக்காரு. அப்ப அது எப்படி பொய்யாகும்? அதை கணிச்சு சொல்றதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்க தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இல்லை நம்பருக்கு நோட் பண்ணிக்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.